tamilnadu e paper மற்றும் பண்பலை வாசக பெருமக்களுக்கு குடும்ப நலன், சேமம், குடும்ப விருத்தி, தனம் தானியம் இதற்கு இன்று செவ்வாய்க்கிழமை ஆழியூர் பிரிவு சாலை உள்ள வீரசித்தி விநாயகர் கோவிலில் சங்கடகரத்தை முன்னிட்டு அவர் குடும்பம் தழைக்கவும் அஷ்ட ஐஸ்வர்யம் பெறவும் தற்பொழுது அபிஷேக ஆராதனை நடைபெற உள்ளது. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நமோ பிராணபதயே நமத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வர்ணமூர்த்தி நமோ நமக. வீரசித்தி விநாயகமூர்த்தி ஜெய நமோ நமக நமோ நமக. மூஷிக வாகன மோதகஸ்த சாமலகர்ண விளம்பித்த சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. பாலும் தெளிதேனும் பாகும் பொறுப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்குத் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணி அணி எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை தொந்தியில் அடிவைத்து போற்றுகின்றேன். ஏகதந்தாய தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். வக்கரதுண்ட மகாகாரிய சூரியகோடி அவிக்ரம் குருதேவி. ஏகதந்தாய வித்மகே வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரச்சோதயாத். வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மூஷிக வாகன முதலஸ்த சாமரகண்ண விளம்பர சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஏகதந்தாய வித்மகே மூஷிக வாகன மோதகஸ்த சாமலகர்ண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதமத்தே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் தருவேன். கோலந்தை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு
கொஞ்சம் பால் இருக்குங்க ஐயா.
சங்க தமிழ் மூன்றும் தான் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை தொந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே. சகத்த தீரதா உலக சகத் சகத் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம்
ஆ, அவ்வளோதான்.
உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ, உட்காந்துக்கோ. சம்மணம் போட்டுக்கோ.
துவாமி கோவியஸ்திரியம் மனசக காமமாகூதிம் வாசத் சத்தமசூமகே வசூனாம்
சம்மணம் போட்டுக்கிறியா? உட்காந்துக்கோ. ஐயா வந்துட்டா அபிஷேகம் பண்ண. இருக்கா ஃபுல்லா?
ரத்தமேனே பிரஜாபூதாம் மயி சம்பவத்மக ஆர்திராம் ஹிரணிம் யஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் ஊதுபத்தி
ஏ இந்தாங்க.
சந்திராம் ஹிரண்மயம் lakshmi ஜாதவேதோ மமமாக ஆர்திராம் ஹரணிம் நஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சூர்யாம் ஹிரண்மயம் lakshmi ஜாதவேதோ மம ஆவக. ஏகதந்தாய மணி இருக்கா?
மணி அதான் இருக்க பக்கத்தில் இருக்கு.
ஏகதந்தாய narayana மகோப்யக்னம் வித்வாத்மானம் பராயணம் narayana பரபிரம்மதத்தம் narayana பரகம் நாராயணோ ஜோதிராத்மா narayana பரகம். ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மூஷிகவாகன மோதககஸ்த ஷாமலகர்ண விளம்பிர சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதரமத்தே பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலந்தை உண்ட கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு தங்க தமிழ் ஒன்றும் தா. ஒரு சரம்
பூவா?
ஒரு சரம். ஏகதந்தா
உட்காந்துக்கம்மா, எந்திரிக்க.
தந்தி பிரச்சோதனமோ பிராணபதே நமத்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய ஸ்ரீ வர்ணமூர்த்தி நமோ நம ஸ்வாகாக. சகஸ்ர தீர்ஷா புருஷகா சகஸ்ரார்த்த சகஸ்ரவான் சபோபிம் விஸ்வதோ வித்வா அத்யதிஷ்ட தசாங்குலா புருஷ ஏவே ததம் சர்வம் யத்பூதம் யச்ச பவ்யம் உதாவுதஸ்தேசானக எதன்யேதாதிரோகதி ஏதாவா நட்ச மகிமா திரவியப்படுங்க திரவியப்படி ஏதாவா நஷ்ய மகிமா அஜோதாயா குஷ்யபூருஷக பாதோஷ விஸ்வபூதானி விவாதஸ்யாமோ பாதோஷ பாதோஷேக பவத்புனக யஸ்மாத் அபிவிருத்தியர்த்தம் அட்டத்திர ஆதிராஜ சித்தியர்த்தம் பூர்ணத்திரகாமியா சித்தியர்த்தம் சககுடும்ப சித்தியர்த்தம் அபிஷேக சுகுமார சித்தியர்த்தம் சககாமியா சித்தியர்த்தம் பூர்ணத்திர சிம்மராஜ மோகன்ராஜ சித்தியர்த்தம் திருவனத்திர மகராஜ் விசார சித்தியர்த்தம் சக குடும்ப சகாமியா சித்தியர்த்தம் புறக்குழ ஆனந்த சகாமியா சித்தியர்த்தம் காயத்ரி சகாமியா சித்தியர்த்தம்
அழகேசன் அனுசம்
அர்ஜுன நட்சத்திர அழகேசன் திருமலக அஸ்வினட்சத்திர விஜய திருமலக
விஜயா அஸ்வினி ஈஸ்வர் கணேச வீரஸ்ரீரம் கீர்த்தனா மிருகசிரா.
சகாமியா சித்தியர்த்தம் சகாமியா சித்தியர்த்தம்
ரிஷபராசி.
விக்னேஸ்வரன் ரோகிணி.
சித்தியர்த்தம் ரோஹிணி நட்சத்திர விஜய சகாமியா சித்தியர்த்தம் சதயசகாமியா சித்தியர்த்தம் tamilnadu இ பேப்பர் மற்றும் பண்பலை குடும்ப சகிதம் சக குடும்ப சகாமியா சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் ஜே ஹரிகிருஷ்ணா துர்வாச மகரிஷி கோத்திரம் புருஷ சித்தியர்த்தம் துர்வாச மகரிஷி கோத்திரஸ்ய சுவாதி நட்சத்திரே துலாராசி சரஸ்வதி அஷ்டகாமியா சித்தியர்த்தம் துர்வாச மகரிஷி கோத்திரஸ்ய உத்தரா நட்சத்திர மகராசி ரமேஷ் சர்மகா தேவி நட்சத்திரே சிவா சர்மகா பூத்த நட்சத்திரே கீதாலட்சுமி சர்மகா விசாகா நட்சத்திரே கார்த்திகை சர்மகா சுப்பலட்சுமி சர்மகா மாரியப்பன் சர்மகா திருமணச்சரி சர்மகா குமாரவேல் சர்மகா மாரியம்மாள் சர்மகா சிவகோத்திரஸ்ய சத்யநாராயண ராமகிருஷ்ண சர்மகா மிதுராசி மகேஸ்வரி சர்மகா அச்சநட்ச கன்னிராசி மணிகண்டன் சர்மகா அனுஷ நட்சத்திர விருச்சிகராசி நிவேதிதா சர்மனகா சத்ய நட்சத்திர கும்பராசி மணிஷ் யாதவ் சர்மகா திருவார நட்சத்திர சிவா சர்மகா சித்திர நட்சத்திர மனிதா சர்மகா சித்திர நட்சத்திர பொன் சிவரஞ்சனி சர்மகா பூத்த நட்சத்திர ஹேமலதா சர்மகா கிருத்திகா நட்சத்திர அன்பழகன் சர்மகா வேலும சர்மகா அவிட்ட நட்சத்திர வேலு உத்தர நட்சத்திர ஸ்ரீதரன் சர்மகா அதே நட்சத்திர மனிதா சர்மகா கிருத்திகா நட்சத்திர அசோக்குமார் சர்மகா புறமூர்த்தி கிரீஷ் சர்மகா திருவாதிரை நட்சத்திர கருணாமூர்த்தி சர்மகா மணிமொழி கிருத்திகா நட்சத்திர மணிமொழி சர்மகா பூர நட்சத்திர செந்தில்குமார் சர்மகா அவிட்டா நட்சத்திர அருணா சர்மகா ஜேஷ்டா நட்சத்திர கோகிலவாணி சர்மகா ரேவதி நட்சத்திர சந்தோஷ்குமார் சர்மகா பூர்ண கார்த்திகை சர்மகா மூலா நட்சத்திர நாகராஜன் சர்மகா மக நட்சத்திர சுவாமிநாத சிவகோத்திரஸ்ய ஜேஷ்டா நட்சத்திர பாருண்யா சர்மகா கௌண்டன்ய கோத்திரத்தை சிவகோத்திரத்தை சிவராமன் சர்மகா உத்தரத்தை சர்மகா அம்பிகா பூரா நட்சத்திர அம்பிகா சர்மகா பூவன்ய கோத்திரே சிவா சர்மகா
விக்னேஸ்வரன் ரோகிணி. சஞ்சய் சதையா சொல்லிங்க.
திருவோண நட்சத்திர வெங்கடேஷ் பாபு திருமண புனர்பூஜ நட்சத்திரே மிதராசி கீர்த்திகா சுரேஷ் திருமண கடகராசி திரு மஞ்சுளா திருமண கடகராசி சுரேஷ் திருமண சதய நட்சத்திர சாவித்திரி திருமண கத்திரத்திர நாராயண சாமி திருமண கிருத்திகா நட்சத்திர ஜெகதா நாராயண சுவாமி திருமண சித்ரா நட்சத்திர சுரேஷ் சர்மணக கிருத்திகா நட்சத்திர ஜெயகுமாரி திருமண விஷ்ணுகோத்திரஸ்ய வைணவ ராஜேஷ் திருமக ஆயில நட்சத்திரே விஷ்ணுகோத்திரஸ்ய அஸ்வினி நட்சத்திர சோபியா விஸ்வவா திருமக ரிஷப நட்சத்திர மிருகாசி வேல்முருகன் திருமக சத்ய நட்சத்திர கோகிலா திருமக மகநட்சத்திர மஞ்சரி திருமக ஜம்பு மகரிஷி கோத்திரஸ்ய திரகாமியா சித்தியர்த்தம் பூங்கொடி என்ற பேச்சுமுத்தி திருமக திருவா நட்சத்திர மிருகாசி ஜனதான்பு பிரசாத புரட்டாதி நட்சத்திர கும்பராஜி திருமக ஆதர்சா திருமக மகராசி அசிக் திருமக மீன உத்திரட்டான நட்சத்திர மீன அருண் வெங்கடேஸ்வரன் திருமக உத்தர நட்சத்திர KS Ravichandran திருமக ஸ்ரீவத்சகோத்திர VC Krishnan திருமக பூர்ண ரவிச்சந்திரன் திருமக அஸ்வினி நட்சத்திர சுதா திருமக ஜேஷ்டா நட்சத்திர அருண்முருகன் திருமக புரட்டாதி நட்சத்திர ஸ்ரீ திவ்யா திருமக மிருகசீரி நட்சத்திர காமாட்சி திருமக புரட்டாதி நட்சத்திர நந்தினி திருமக பூர்ண நட்சத்திர சச்சின் திருமக திருவோண நட்சத்திர கவி யாழினி திருமக கவுண்டன்யா கோத்திரத்திய பூர்வ நட்சத்திர ரவிச்சந்திரன் திருமக கவுண்டிய உத்தரா நட்சத்திர மகராஜ் ஆண்டாள் திருமக மீன நட்சத்திர சீனிவாச பிரபு திருமக துலாத்திர விஜய ராஜகோபாலன் திருமக முதலாஜ திருவா நட்சத்திர சசிகலா திருமக அனுஷா ஆறுமுகம் திருமக ரோகிணி திருமக ரோகிணி நட்சத்திர வசந்தி திருமக உத்தர அபிராமி திருமக சுவாதி நட்சத்திர சீனிவாச திருமக உத்தரா நட்சத்திர கௌரி திருமக அத்த நட்சத்திர சாருகாசன் திருமக கும்பராஜ பொன்னுசாமி திருமக இந்திரா நட்சத்திர தனபாத்தியம் திருமக தங்கவேல் திருமக மகராஜ் கவிதா திருமக காவிதர்ஷினி திருமக சுவாதி நட்சத்திர ராஜா சக்கர திருமக மூலாதி கீதா ராஜா திருமக லோக பவன் திருமக பிருஜன் திருமக மோகன சுந்தரி திருமக சகாமியா சித்தியர்த்தம் ஜம்பு மகரிஷி கோத்திரஸ்ய மூலா நட்சத்திர பாலகிருஷ்ண திருமக உத்தரா நட்சத்திர அனிதா திருமக சுவாதி நட்சத்திர ரேணுஸ்ரீ திருமக மூலா நட்சத்திர பவதாரி திருமக பூர்ண சுந்தரநாத் திருமக ஆயுதா நட்சத்திர மேனகா திருமக ஜேஷ்டாத புரி திருமக உத்தரா நட்சத்திர சஞ்சரா திருமக பூர்ண சுப்பிரமணியன் திருமக ஜெயலட்சுமி திருமக சிவகோத்திரஸ்ய உத்தரா நட்சத்திர கத்த நட்சத்திர சீனிவாச திருமக மகா நட்சத்திர சிம்மராஜி சாயமுத்திரன் திருமக ஜேஷ்டா நட்சத்திர யாழினி திருமக அஸ்வினி நட்சத்திர மேசராஜ சோபன் திருமக ஆயிரத்து கணபதி சுப்பிரமணியன் திருமக சுபநட்சத்திர ரவி திருமக சுகுணா ரவி திருமணக ஸ்ரீராம திருமக பவான் திருமக கல்வி நட்சத்திர அகிலா சிவானி திருமக கடக நட்சத்திர ஆயிரத்தி சிவகுமார் திருமக திரிவேணி திருமக பரண நட்சத்திர லலித் கிஷோர் திருமக சித்ரா நட்சத்திர பவானி நடராஜன் திருமக தங்கமுத்து திருமக பேச்சுமுத்து திருமக பூரா நட்சத்திரே குங்கும lakshmi சன்மகா அருண் வெங்கடேஷ் பிரபு சன்மகா மஞ்சரி சன்மகா கார்த்திகை சன்மகா சிம்ம நட்சத்திர மக நட்சத்திரே சிம்மராசி மாலதி சர்மனகா ஜம்புமானி கோபி சன்மகா கௌண்டினே ரங்கராஜ சன்மகா ஸ்ரீவத்தபத்திர முரளி சன்மகா ஸ்ரீவத்தபத்திரே சூடாம சன்மகா அஸ்வின் நட்சத்திரே சன்மகா மூலாட்சத்திரே சுந்தர சன்மகா மூலத்தே அனுசுந்தரி சன்மகா புறபூஜன நாகராஜன் மகா தேவத்தே கார்த்திகை கணாத்யட்சாய மகாவும் பாலச்சந்திர ஆய மகாவும் சித்தி கணபதியின் மகாவும் வல்லப கணபதியின் மகாவும் உத்திஷ்ட கணபதியின் மகாவும் ஹேரம்ப கணபதியின் மகாவும் குபேர கணபதியின் மகாவும் lakshmi கணபதியின் மகாவும் நானாவித பரிமள பத்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. சர்வோபசார பூஜா சமர்ப்பயாமி. பர்கோ தேவஸ்ய தீமகே धियो பிரச்சோதயாத். ஆவக வசிஷ்ட அமிர்தம் புத்தி பிராணாத்மக அமனாத்மக அபானாத்மக உதானாத்மக பிரவேச மகாவும் மாணிக்கம் பத்திரபந்தாம்பூஜம் சமர்ப்பயாமி.
வாங்கிக்கிறவா?
தாம்பாளம் நமஸ்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய வர்ணமூர்த்தே நமோ நமக ஸ்வாகாக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நமஸ்தோ பிராணபதயே நமஸ்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய வர்ணமூர்த்தே நமோ நம ஸ்வாகாக. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நமஸ்தோ பிராணபதயே நமஸ்தோ லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய வர்ணமூர்த்தே நமோ நம ஸ்வாகாக. யோபாம் புஷ்பம் வேதாம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரபாவாம் புஷ்பம் யோவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோபா ஆயிரம் வேத ஆயிரமான் பவதி. lakshmi ஆயிரம் ஆயிரமான் பவதி. மந்திர புஷ்பம் சுவர்ண புஷ்பம் ராஜபுஷ்பம் சமர்ப்பயாமி.
போதுமா?
அது அப்படியே சும்மா அது அப்படியே.